Raghu,
hi.
என்னடா என்ன ஆச்சு? ஏன் நீ இவ்வளவு டென்ஷனா இருக்க?
அது முதல்ல உட்காரு. அது அமிர்தா. Hello hello.
ஏய், மறந்துட்டியா? மிஸ்டர் ரகுவர்தன், உன் முன்னால யாரு உட்கார்ந்திருக்காங்கன்னு தெரியும், அவர்கிட்ட நீ என்ன சொல்ல போறன்னு தெரியும். உன் பொண்ணு உனக்கு உயிரோட வேணான்னு நினைச்சேன்னா கமான், உன் முன்னால உட்கார்ந்திருக்க கமிஷனர் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடு. ஏய், என்ன பதில காணோம்? இந்த விஷயமெல்லாம் எப்படி எனக்கு தெரியும்னு பாக்குறியா? இப்போ உன் கூட இருக்கிறது 4 பேரு, பாத்துக்கிட்டே இருக்கேன். இந்த முட்டைக்கண்ணுல இருந்து நீ தப்பிக்கவே முடியாதுடா. இதுக்கு மேல நீ ஏதாவது பண்ணேன்னா.
Okay okay okay, bye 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 bye. Murali, ஒன்றும் இல்லை. அது வந்து வீட்டுக்கு முன்னாடி நாய்ங்க தொல்லை தாங்க முடியல. ராத்திரியெல்லாம் தூக்கமே வரமாட்டேங்குது. அதுக்கு நீ தான் ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கணும்.
என்னடா காமெடி பண்றியா? உன் கண்ணுக்கு என்ன பார்த்தா கமிஷனர் மாதிரி தெரியுதா, இல்ல திருநாய் பிடிக்கிற மாதிரி தெரியுதா? ஏதோ ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிருக்கானே, என்ன ப்ராப்ளம்னு தெரியாம இங்க வந்தா நான் எப்படி பண்ணி எப்படின்னு என்ன இன்சல்ட் பண்றியா?
ஏய் இல்லடா, அப்படி இல்லடா. அதாவது எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதை நான் உன்கிட்ட தானே சொல்வேன். அதனால தான்.
ஒன்னு செய்றியா? இவன் உன்னோட பிஏ தானே, பாக்குறதுக்கு அப்படியே நாய் பிடிக்கிற மாதிரியா இருக்கா? இவன்கிட்ட சொல்லி இவன் செய்வான். யூஸ்லெஸ் ஃபெலோ, என் டைம் எதுக்காக நீ வேஸ்ட் பண்ண? நான் கிளம்புறேன். நாய் எப்படி பண்ணி எப்படின்னு கடுப்பு கிளப்பிக்கிட்டு.
ஏய் இல்லடா, அது ஓ பிளடி ஷிட். நான் அனுப்பிட்டேன், கமிஷனரை அனுப்பிட்டேன்.
ஏய், நான் பேசிட்டு இருக்க வரைக்கும் தான் உனக்கு நிம்மதி. கத்தி எடுத்துட்டேன், நீ சமாதி. இப்பவாவது உனக்கு புரிஞ்சிருக்கும் இந்த கிட்னாப்பர் யாருன்னு.
சரி ஆகட்டும், நீ கேட்கிற பணத்தை நான் கொடுக்கறேன். ஆனா என் பொண்ணுக்கு மட்டும் எதுவும் ஆகக்கூடாது.
அது எங்களுக்கும் தெரியும். உனக்கு இன்னும் 2 hours time தரேன். அதுக்குள்ள 10 கோடி ரூபா ரெடி பண்ணு. எங்க வந்து தரணும்னு இந்த கபாலி சொல்லுவேன்.
10 கோடி. ஹே ஹலோ, பணம் ரெடி ஆயிடுச்சா? ஆ ரெடி ஆயிடுச்சு. எங்க வந்து தரணும்? உன் பையன்கிட்ட கேஷ் பேக்கையும் உன் போனையும் கொடுத்து கிளம்ப சொல்லு. அதுக்கப்புறம் எந்த இடம்னு அவங்கிட்ட சொல்றேன். உன் பணம் எங்க கைக்கு வந்த உடனே உன் பொண்ணு சேஃப்டியா உன்கிட்ட வந்துருவா. Hey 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 hello shit.
ஏய், அந்த கிட்னாப்பர் எந்த இடத்துக்கு வர சொல்றானோ அங்க போய் இந்த பேக்கை கொடுத்துரு போ.
டேட், நானா?
நீதான். இந்தா என் ஃபோன். பேக் அவங்கிட்ட கொடு.
சார், இப்ப பேசுறது யாரு? நம்ம உலக நாயகனா?
அடே
அப்பா,
ரகு வாய்ஸ்டா.
இந்த ரகு யார் சார்?
ஏன் வாய்ஸ் தான்.
சார், உங்க வாய்ஸ்னா அவ்வளோ ஃபேமஸா? ஃபேமஸ் தான், ஃபேமஸ் தான், ஃபேமஸ் தான். சார், போன கமிஷனர் திரும்ப வந்துட்டாரு. நம்மளா உளர வேணாம் சார்.
ரகு, உட்காரு உட்காரு. எல்லா விஷயம் நான் கேள்விப்பட்டேன். Don't worry, I will trace him.
Murali, என் பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
உன் மகளை பத்தி நீ தேவையில்லாம கவலைப்படாத. அதான் நான் இருக்கல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். You don't worry. ராகுல்
வந்துட்டேன் சார்.
முரளி, இது யாரு?
This is mister ராகுல், சென்னையில் இருக்கிற ஃபேமஸ் ஹேக்கர்.
ஆனா விஷயம் வெளியில தெரிஞ்சா?
நான் இந்த கேஸை ரொம்ப சீக்கிரட்டாக தான் விசாரிக்க போறேன். வெளியில யாருக்குமே தெரியாது. Don't worry.
Sir,
ராகுல், இப்ப அந்த ஃபோன் எந்த ஏரியால டிராவல் ஆகிட்டு இருக்கு, எந்த டவர்ல இருந்து சிக்னல் வந்துட்டு இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
Definitely sir, 100%. இப்பயே பார்த்துடலாம் சார். அந்த கிட்னப்பர் ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்கான். ஐடென்டிஃபை பண்ண முடியாத மாதிரி பண்ணியிருக்கான். No problem, he may be good but not the best. I will get him.
ராகுல் இந்த சிக்னல் எந்த டவரை காட்டுது?
சார், ஃப்ளைஓவர் மேலே.
எந்த ஃப்ளைஓவர் மேல?
பள்ளிக்கரணை.
வேற ஏதாவது டவர் காட்டுதா பாருங்க. ஹலோ சார்லி, இப்போ எங்க இருக்கீங்க?
சார், இது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. நாங்க சரியான இடத்துக்கு வந்துட்டோம்.
ஓகே
சார், நாங்க அலர்ட்டா இருக்கோம். சொல்லுங்க சார். அவங்க யாரும் இங்க இருந்து தப்பிக்க முடியாது சார். நாங்க ஸ்பாட்டை ரவுண்ட் அப் பண்ணிட்டோம்.
தப்பிக்க சான்ஸே இல்லை சார்.
கேர்ஃபுல்லா இருங்க. I will be coming soon. Wait for my instructions.
Okay sir.
Trace him immediately, fast.
Shit, <sighs> Signal loss ஆயிடுச்சு sir.
What do you mean? Oh my God.
இனி ட்ராக் பண்ணுறது கஷ்டம் sir. He's a genius.
Murali, what next?
Don't worry, don't worry. Give me some more time. I know how to trace the tracker.
Constable, சீக்கிரம் வண்டியில ஏறுங்க. அவங்க சிக்னலை மாத்தி மாத்தி நம்மள கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கமான் ஃபாஸ்ட், சீக்கிரமா மெயின் ரோட்டுக்கு போங்க.
நான் போய் பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். அவளுக்கு மயக்க தெளிஞ்சிட்டா பிரச்சனை ஆயிடும். நான் வர்ற வரைக்கும் பத்திரமா பார்த்துக்கங்க.
ஓகே.